வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பிரிச்சுவல் ஆரா சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெற நினைக்கிறீர்களா? அதற்கு ஏற்ற சிறப்பான நேரம் அபிஜித் நட்சத்திர நேரம். அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த நாள் இந்த மாதம் 25ஆம் தேதி காலை பிரம்ம முகூர்த்தத்தில் 4:14 தொடங்கி 4:39 வரை உள்ளது. 24 நிமிடங்கள். அதாவது உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடையில் வருகின்ற புண்ணிய காலமே அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த நேரம் ரகசியமான சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரம் நம் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும் நேரம். இந்த 24 நிமிடங்களை நாம் தவற விடாமல் அந்த நேரத்தில் நம் வேண்டுதலை வைத்து, ஏதாவது ஒரு வேண்டுதலை வைத்து நாம் வழிபட்டோமே ஆனால் கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் இந்த பூஜையை பண்ணியிருக்கீங்களா? இந்த நட்சத்திரம் மறைக்கப்பட்ட நட்சத்திரம். அதாவது 27 நட்சத்திரத்தில் அடங்காது 28வது நட்சத்திரம். அதாவது கிருஷ்ண பரமாத்மா தன் மயில் இறகில் மறைத்து வைக்கப்பட்டதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. யாரும் இந்த நட்சத்திர நேரத்தை, அதாவது சித்தர்களும் மனிதர்களோ யாரும் இந்த நட்சத்திர நேரத்தை தவறாக பயன்படுத்தி விடக்கூடாது என்று. ஆனால் நல்லதுக்கு நாம் பயன்படுத்தலாம். நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை நிறுத்தி நாம் இறை வழிபாட்டை, அதாவது 2 அகல் விளக்கில் நெய்யூற்றி பஞ்சுதிரி போட்டு தீபமேற்றி உங்களுக்கு என்ன கடவுள் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இருக்கிறதோ நாம் வணங்கினால் கண்டிப்பாக நிச்சயமாக நம் வேண்டுதல் நிறைவேறும். நாம் எந்த தெய்வத்தையும் வணங்கலாம். முக்கியமாக கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குவார்கள். அன்றைக்கு ஏகாதேசி மற்றும் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கும் உகந்த நாள். வேல் இருந்தாலோ சிலை இருந்தாலோ படம் இருந்தாலோ நாம் வழிபடலாம். சின்ன நெய்வேத்தியமாவது, அதாவது பால், பழங்கள், கற்கண்டு ஏதாவது வைத்து நாம் வழிபடலாம். ஜித் என்றால் வெற்றி, அபி என்றால் வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம். அதனால் நாம் இந்த நேரத்தை தவற விடாமல் டெய்லியுமே நமக்கு அபிஜித் முகூர்த்த நேரம் வருகிறது. அதாவது 11:45 முதல் 12:15 வரை இருக்கிறது. ஆனால் மாதந்தோறும் வருகின்ற இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நாம் வழிபட்டோமேயானால் கண்டிப்பாக நம் வேண்டுதல் நிறைவேறும். சக்தி வாய்ந்த வெற்றி அடையக்கூடிய இந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொண்டால் பாவங்கள் தோஷங்கள் நம்மை விட்டு அகலும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் பூஜையை செய்யுங்க. ஆனால் ஒரு மாதத்திலே நமக்கு பலன் கிடைக்குதுன்னா கூட நாம் தொடர்ந்து செய்தோமே ஆனால் கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இதற்கு ஸ்லோகம் கூட இருக்கிறது, நமக்கு தெரிந்தால் சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் ஓம் அபிஜித்தாய நமக என்று நாம் சொல்லலாம். துளசி தீர்த்தம் வைத்தும் நாம் வழிபடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you, thanks for வாட்சிங். பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.